வணக்கம், இது மனுஷ சேனல் Parimala Selvi. மக்களவை தேர்தல் நெருங்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சமயத்துல நம்ம தமிழ்நாட்டுல தேர்தல் பிரச்சாரம் ரொம்பவே சூடு பிடித்திருக்குதுன்னே சொல்லலாம். எல்லா கட்சிகளும் போட்டி போட்டுக்கிட்டு பிரச்சாரத்துல ரொம்ப அதி தீவிரமா இறங்கியிருக்காங்க. அதுல பாஜகவும் ரொம்ப தீவிரமா ரொம்ப ஸ்பீடா நிக்குது. அது வந்து இந்த பாஜக நடந்துக்கக்கூடிய விதம் வந்து ரொம்பவே அராஜகம் நிறைந்த ஒரு விதமாக தான் இருக்குது. அடிபடி சண்டையில இறங்குறது, யாராவது கேள்வி கேட்டால் அதுக்கு சரியான பதில் சொல்லாம அவர்களை மீது தாக்குதல் நடத்துறது, இதெல்லாம் நடந்துகிட்டே இருக்குது. இதுல இப்போ ரீசெண்டா tiruppur ல நடந்த அந்த சம்பவம் ரொம்ப வைரல் ஆகிட்டு இருக்குது. அது பற்றி தான் இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லும் பாருங்க. இது வரைக்கும் நம்முடைய மனசு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மாதரே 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 மாதரே.
tiruppur ல பாஜக தேர்தல் பிரச்சாரத்தை நடத்திருக்கு. அது வந்து மெயின் ரோட்ல நடந்துதான். அப்போ அதுல திரும்ப திரும்ப அவங்க சொல்லிட்டே இருந்திருக்காங்க, பெண்ணுக்கான உரிமைகளை எல்லாம் இந்த ஆட்சியில தான் கொடுக்குறோம், அதாவது மோடி ஆட்சியில தான் பெண்களுக்கான உரிமைகள் எல்லாம் கிடைக்குது அப்படி சொல்லிட்டே இருந்தாங்களாம். அப்போ அதுல மாற்று கருத்து இருக்குது ஒரு பெண்ணுக்கு. அந்த பெண் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, நீங்க இப்படி சொல்றீங்களே பெண்ணுக்கான உரிமைகள் எல்லாம் இந்த ஆட்சியில தான் கொடுக்கப்படுது அப்படின்னு, அப்ப அப்படி என்ன உரிமை நீங்க கொடுத்துட்டீங்க? பெண்கள் சாதாரணமா பயன்படுத்தக்கூடிய நாப்கின், அதாவது மாதந்தோறும் மாதவிடாய் காலத்துல பயன்படுத்தக்கூடிய அந்த நாப்கின்னு கூட நீங்க ஜிஎஸ்டி போட்டிருக்கீங்களே, அப்ப நீங்க பெண்ணுக்கான உரிமைகள் எல்லாம் கொடுத்துருக்குறோன்னு எப்படி எதை வச்சு சொல்றீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு சரியான பதில் அவங்க சொல்லல. அப்ப இந்த பெண் கேட்டதை தொடர்ந்து மற்றவங்களும் எல்லாருமே மக்கள் எல்லாரும் கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதாவது சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கடுகு போன்ற பொருட்களுக்கு கூட ஜிஎஸ்டி வரி விதிச்சிருக்கு, அப்ப நீங்க எதை வச்சு இப்படி எல்லா மக்களையும் வாழ வச்சுட்டு இருக்கோம்னு சொல்றீங்க அப்படின்னு சரமாரியா கேள்விகள் கேட்டிருக்காங்க. சரியான பதில் இல்லை. இந்த பெண் வந்து அதுக்கு பிறகு வீட்டுக்கு வந்துட்டாங்களாம். வீட்டுக்குன்னா கடைக்கு வந்திருக்காங்க. அவங்க ஒரு கடை வச்சு நடத்துறாங்களா சிம்பிளா, அந்த கடைக்கு வந்திருக்காங்க. இவங்க அந்த கடைக்கு வந்த பிறகு பாஜகல உள்ள 10 ஆண்கள் அந்த கடைக்குள்ள புகுந்து அவங்கள தாக்கியிருக்காங்க, அடிச்சிருக்காங்க, அவங்க செல்ல பிடுங்கி எரிஞ்சிருக்காங்க, தகாத வார்த்தைகள் பேசி அவங்கள இழிவுபடுத்தினதா அந்த பெண் வந்து பதிவிட்டிருக்காங்க. அது அந்த வீடியோ இப்ப ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்குது. அவங்க அந்த அளவுக்கு மோசமான வார்த்தைகள் பேசுனதை அவங்களால தாங்கிக்கிடவே முடியல.
வந்ததுக்கப்புறம் கடைக்குள்ள நுழைஞ்சு ஒரு 10 பேர் உள்ள ஃபர்ஸ்ட் எடுத்து நீ வந்தாங்க. அதில் அடித்தது 2 பேர். அடிச்சு செல்லெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டாங்க. தூக்கி எறிஞ்சு கீழே விழுந்துருச்சு. அதை எடுக்காமலே மறுபடியும் அந்த பெரிய ஒரு சின்னசாமிங்கிறவர் என்னை அடிச்சிட்டாரு. அடித்தவொடனே அந்த செல்லை எடுத்துட்டு நான் என்னால் வீடியோ எடுக்க முடியல. தகாத வார்த்தையெல்லாம் விட்டுறாரு. நீ வந்து அவளை இவளேன்னு சொல்லி தப்பானவ அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசுகிறாங்க.
அப்ப இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே நான் என்னுடைய மனதில் எழும்பின கேள்விகள் இதுதான். அதாவது ஒரு பெண் கேள்வி கேட்டா அந்த பெண்ணுக்கு சரியான பதில் சொல்ல முடியாம அந்த பெண்ணை தகாத வார்த்தைகள் அல்லது ஆபாச வார்த்தைகள் பேசி இழிவுபடுத்துவது எந்த அடிப்படையிலான ஒரு நியாயம் அப்படிங்கிறது தான் எனக்கு என்னுடைய மிகப்பெரிய கேள்வியா இருக்குது. இதுதான் பெண்ணுக்கான உரிமையை கொடுக்கக்கூடிய லட்சணமா? இப்படி பெண்கள் கேள்வி கேட்கக்கூட உரிமை இல்லை அப்படின்னு சொன்னா, அல்லது தங்களுடைய மாற்று கருத்தை வெளிப்படுத்தக்கூட உரிமை இல்லைன்னா இவங்க பெண்களுக்கான என்ன உரிமைகளை கொடுத்துருவாங்க? பொது வெளியில அல்லது பொது பணியில ஈடுபட்டுச்சாலே மற்றவங்க கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்லணும். அப்படி சொல்றதுக்கு நம்மகிட்ட சரியான பதில் இல்லை அப்படின்னா வாயை மூடிட்டு சும்மா இருக்கணும். அது எதுவுமே செய்யாம மாற்று கருத்து உடையவங்களை வந்து அவங்க மீது தாக்குதல் நடத்துறதும் அவங்கள துன்புறுத்துறதும் நியாயம் இல்லை இல்லையா? இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, bjp வந்து பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு கட்சி, பிஜேபியால மட்டும்தான் பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு ஆட்சியை கொடுக்க முடியும், இப்படி எல்லாம் வாய்க்கிளிய ஓங்கி ஓங்கி உரத்த குரல்ல பேசிட்டு திரியிறாங்களே. ஆனா ஒரு பெண்ணின் சாதாரண கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம அந்த பெண்ணை தாக்குதலுக்கு பேரா பெண்ணின் பாதுகாப்பு, இதுவா பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிற அழகு? ஒரு பெண் நடத்துற கடைக்கே போய் அந்த பெண்ணை தாக்குறது வந்து வீடு புகுந்து தாக்குறதுக்கு சமம் இல்லையா? இத வந்து இந்த சம்பவத்தை ஒரு எல்லை மீறிய பாதுகாப்பின்மை அப்படிதானே சொல்ல முடியும். எனக்கு இன்னொரு வலுவான கேள்வி எழும்புது. என்ன அப்படின்னா, பிஜேபியில உள்ள ஆண்கள் எப்படி தாக்குதல் நடத்திருக்காங்க, அப்ப பிஜேபியில உள்ள பெண்கள் எல்லாம் என்ன செய்துட்டு இருக்காங்க? இதை எதிர்த்து ஒரு குரல் கொடுத்தாங்களா? நிறைய முக்கியமான புள்ளிகள் இருக்குதானே செய்யறாங்க. குஷ்பு இருக்காங்க, வானதி சீனிவாசன் இருக்கிறாங்க, தமிழிசை அக்கா இருக்காங்க. இப்போ எல்லாத்துக்கும் மேல பெண்களுக்கு அங்கதான் பாதுகாப்பு இருக்கு, பிஜேபியில தான் பாதுகாப்பு இருக்குன்னு சொல்லி போய் சேர்ந்தாங்களே விஜயதரணி, அவங்க எல்லாம் ஏன் வாயை மூடிட்டு சும்மா இருக்காங்க? அவங்களால எப்படி வாய் பேச முடியும்? ஏன்னா அதுக்கு ஒரு ஸ்டேட்டஸ் இருந்தாதான் அவங்க பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக குரல் கொடுப்பாங்க. இந்த பெண்ணை பொறுத்த வரைக்கும் அப்படிப்பட்ட ஸ்டேட்டஸ் இல்ல போலுது, அதனாலதான் வாய் திறக்கல. இதனால ஒரே ஒரு விஷயம் ரொம்பவே தெளிவாகுது. என்ன அப்படின்னா, இந்த bjp வந்து மக்களுக்கான ஒரு கட்சி அல்ல. இந்த கட்சியால் மக்களுக்கான ஒரு ஆட்சியை கொடுக்கவும் முடியாது, ஆட்சியை தரவும் முடியாது. மக்கள் என்ன சொல்றது வந்து, நான் சாதாரண மக்களை சொல்றேன், சாதாரண மக்களுக்கான ஆட்சியும் தர முடியாது, பெண்களுக்கான ஒரு ஆட்சியும் தர முடியாது. பெண்களுக்கு இந்த ஆட்சியை பொறுத்தவரையில் பாதுகாப்புங்கிறதுக்கு இடமே கிடையாதுங்கிறது தான் இது ஒவ்வொரு விஷயத்திலையும் இந்த bjp நிரூபிச்சுட்டே இருக்குது. என்னதான் தேர்தல் நேரத்துல பொய் பொய்யா சொல்லி எல்லாரையும் ஏமாத்துறது மாதிரி இந்த நாட்டினுடைய மக்கள் எல்லாருமே என்னுடைய மனதிற்கு இதமானவர்கள், இனிமையானவர்கள் எல்லாம் கூவி கூவி சொன்னாலும் இப்படிப்பட்ட சில சம்பவங்கள் மூலம் அவர்களுடைய ஒரிஜினல் கேரக்டர், அவர்களுடைய சுய ரூபம் அல்லது அவர்களுடைய குணம் அல்லது அவர்களுடைய பழக்கம் வந்து வெளிச்சத்துக்கு வந்துருது. அப்ப இவ்வளவு தூரம் வந்த பிறகும் இதெல்லாம் நம்பிக்கிட்டு நம்ம இந்த bjp பக்கமா நின்னோம் அப்படின்னு சொன்னா நம்மள மாதிரி மடையர்களும் முட்டாள்களும் யாருமே கிடையாது. ஸோ நம்ம எல்லாருமே ரொம்ப கவனமா சிந்தித்து செயல்படுவோம், சிந்தித்து வாக்களிப்போம். மக்கள் எல்லாரையும் வாழ வைக்கின்ற ஒரு அரசியல் மாற்றத்திற்கான முன்னெடுப்புகளை நாம எடுப்போம். தேடும் விடியல் தூரமாயில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதுவரைக்கும் நம்முடைய மனசு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது Parimala Selvi. நன்றி.